சமுத்திரத்தில் வாழும் அதிசய பாலூட்டி விலங்கு கடல் பசுவை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தாவரங்களை உணவாக கொண்டு வாழும் ஒரே ஒரு நீர்வாழ் பாலூட்டி விலங்காகவும் இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா மீனவர்களை தான் ஆவுளியா என்று அழைக்கிறாங்களாம். மன்னார் வளைகுடா பகுதியில் ஒரு காலத்தில் வந்து கடல் பசுக்கள் அதிகம் வந்து வாழ்ந்ததாம். இன்று வந்து குறைந்து விட்டதுன்னு சொல்லப்படுகிறது. இவை பெரும்பாலும் அடர்ந்த மூங்கில் புல்வெளிகளை வந்து தானாக வந்து தேர்வு செய்து வாழ்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்திய பெருங்கடல், பசிபிக் பெருங்கடல் பகுதிகள் மற்றது ஆஸ்திரேலியாவின் வடக்கு பகுதிகளில் அதிகமாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் இவை காணப்படுகிறது. இந்தியாவின் தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம் போன்ற பகுதிகளிலையும் காணப்படுகிறதா. உடலியல் சிறப்பம்சங்கள்: நீளமான மற்றது ஒற்றையான உடல் அமைப்பும், மண்ணிறம் அல்லது பழுப்பு மஞ்சள் நிற தோல், அதாவது டால்பின்கள் போன்ற ஒரு சமச்சீரான வால், பளபளப்பான மற்றது வளைந்த மூக்கும், மூங்கில் புல் ஆகியவற்றை பிடித்து உண்ண உதவும்னு சொல்லப்படுகிறது. இதன் உடலின் நீளம் வந்து 2.5 முதல் 4 மீட்டர் வரை இருக்கும். இதன் எடை பார்த்தீங்கன்னா 250 முதல் 500 கிலோ வரை வந்து அபூர்வமாக 800 கிலோவிலையும் வந்து கிடைக்கிறது. உணவு பழக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூங்கில் புல், கடல் புல் போன்ற தாவரங்களை மட்டும்தான் உண்ணும். இவை வந்து நீர்நிலைகளில் உள்ள தாவரங்களை மட்டுமே தின்று வாழ்பவையாம். நாளொன்றுக்கு பார்த்தீங்கன்னா சுமார் 45 கிலோ எடை கொண்ட தாவரங்களை வந்து உண்ணுமாம். கடல் பாசிகளையும் கடலுக்கு அடியில் காணப்படக்கூடிய நீர் தாவரங்களையும் விரும்பி வந்து உண்றதாம். மற்றது வந்து 10 கடல் பசு ஒரு பெரிய ஏரியில் இருந்தால் அந்த ஏரியில் உள்ள நீர் தாவரங்களை எளிதில் வந்து அழித்து விடலாமா. இனப்பெருக்கம் பார்த்தீங்கன்னா 6 மாதம் முதல் ஒரு வருடம் வரை உள்ள காலத்தில் ஒரு முறை, அதாவது ஒரு கன்றுக்குட்டி மட்டுமே வந்து பெற்றெடுக்குமாம். புதிதாக பிறந்த கன்றுக்குட்டி தாயின் பாலை உண்டு வளர்கிறதாம். கடல் பசுவின் பிறந்த குட்டிகள் பார்த்தீங்கன்னா 3 அடி நீளம் இருக்கும். இதன் எடை வந்து 60 பவுண்ட் இருக்கும்னு சொல்லப்படுகிறது. கடல் பசுவின் பயன்பாடுகள்: கடல் பசுவின் இறைச்சிக்கு வந்து சந்தையில வந்து கிராக்கி அதிகம்னு சொல்லப்படுகிறது. மற்றது இவற்றின் பற்களை வைத்து நச்சு முறிவு மருந்து தயாரிக்கப்படுகிறதாம். தலையில இருந்து தலைவலி தைலம், துடுப்புகளில் இருந்த மலச்சிக்கல் மருந்தும் வந்து தயாரிக்கப்படுகிறதாம். தோலை வைத்து வந்து பார்த்தீங்கன்னா செப்பு செய்கிறார்களாம். கடல் பசுக்கள் பார்த்தீங்கன்னா அலைகளற்ற அமைதியான கடல்ல வாழ்வதாலும் அடிக்கடி கரையோரம் வருவதாலும் வேட்டையாடுவது வந்து எளிது. 3 மீட்டர் நீளமும் 400 கிலோ எடையும் உள்ள இந்த கடற்பசு கிட்டத்தட்ட வந்து தரை விலங்கான யானையின் பருமனுக்கு வந்து சமனானதாம். 70 ஆண்டுகளுக்கு மேல் இது உயிர் வாழுமாம். அதாவது கடல்சார் மண்டலத்தின் தாவரங்களின் ஒரு பரிமாண வளர்ச்சிக்கு இவை வந்து உதவுகிறதுன்னே சொல்லலாம். மற்றது கடல் பசு வகையை சேர்ந்த மேனிட்டிகள் இன்று அழியும் நிலைக்கு வந்திருக்கிறதாம். அதாவது அமெரிக்காவில் இந்த இனத்தை வந்து பாதுகாப்பதற்காகவே தனிச்சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறதாம். கடல் பசு வந்து அந்தமான் மற்றது நிக்கோபர் தீவுகளில் வந்து மாநில விலங்காகவும் வந்து காணப்படுகிறதாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கடல் பசுவை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.